நடிகை meena அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு போஸ்ட் கொடுக்க போறாங்க? அவங்க வந்து துணை ஜனாதிபதியை போய் மீட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து கவர்னர் போஸ்ட் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
meena வந்து ராஜ்யசபா எம்பி ஆகிறாருன்னு செய்திகள் அப்படி காட்டு தீயா பரவிட்டு போகுது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எல் முருகன் அவருடைய பொங்கல் விழா கொண்டாடுறாரு அவருடைய வீட்டில். அதுக்கு பிரதமர் வர்றாரு. அந்த நிகழ்ச்சியில meena இருக்கிறாங்க.
ஆல்ரெடி இப்போ இங்க வந்து குஷ்பு மேம் இருக்காங்க, நமிதா மேம்லாம் இருக்காங்க. இப்போ இவங்களோட ரோல்ஸ் எல்லாம் இப்போ அவங்களாம் வெயிட்டிங் லிஸ்ட்ல தானே சார் இருப்பாங்க.
கட்சியில் ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க, பிரச்சாரத்துக்கு மீனாவை பயன்படுத்துவாங்க. இப்போ meena போய் வீரமிக்க பேச்ச பேசி கூட்டத்தை கவர்ந்து ஓட்டெல்லாம் வாங்கிட மாட்டாங்க. மீனாவை கொண்டு போய் வச்சோம்னா, பேச விட்டோம்னா ஒரு கூட்டம் சேரும். மீனாவை பார்ப்பதற்கு ஒரு கூட்டம் வரும். அந்த கூட்டத்தில் அரசியல் பேசலாம். அதான் ரீசன்.
இந்த kubera அப்புறம் இந்த coolie, இது ரெண்டு பத்தியுமே நீங்க ஷேர் பண்ணணும் சார். சார், kubera 100 crores அப்படின்னு சொல்லிட்டு dhanush அவர்கள் டிக்ளேர் பண்ணியிருக்காரு சார்.
நீங்க சொல்ற அந்த 100 கோடி கலெக்ஷன் வந்து தெலுங்குல, தமிழ்ல கிடையாது. தமிழ்ல படத்தை வாங்கிய ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் அவர்களுக்கு படம் நஷ்டம் தான், லாஸ் தான்.
சார், kubera ஆடியோ லான்ச்ல dhanush அவர்கள் வந்து rajini அவர்களை ரொம்ப வந்து இமிட்டேட் பண்ணி அவர் பேசின ஒரு வசனங்கள்லாம் அப்படியே இருந்த மாதிரியே சொல்லப்படுது சார்.
இங்க அவ்வளோ போட்டி, அவ்வளோ பொறாம, அவன் நல்லா இருக்க கூடாது, இவன் நல்லா இருக்க கூடாது.
பட் நடிப்புல அந்த மாதிரியான விஷயங்கள் செய்ய மாட்டேங்கிறாரு. ஸ்டேஜுக்கு வந்தா மட்டும் ரஜினியாவே மாறிடுறாரு அவரு. நீங்க பேசுனீங்கன்னா
சார், அடுத்த 5 வருஷத்துக்கு ஹிந்தி படங்களும் சேர்த்து அவருக்கு கைவசம் இருக்கு சார்.
தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, இங்கிலீஷ், ஹாலிவுட் இந்த படம் பண்றாரு.
ஆமா சார், ஆமா. 2030 வரைக்கும் அவர் ஸ்கெடியூல் பிஸியா இருக்கான் சார்.
ஆமா, இவ்வளவு பரபரப்பா இருக்கிற என்னை அழிச்சு தரனார நம்புவாங்களா?
இவ்வளோ வருஷமா 2018ல இருந்து கேட்டுட்டே இருந்தீங்களா?
அவர் சிவகார்த்திகேயனும் நயன்தாரா அவர்களையும் டைரக்டா.
சரி பண்ணிட்டு உங்களுக்கு என்ன ஆச்சுன்ற ரிசல்ட். உங்களுடைய படம் உடம்பு பண்ணிட்டாங்களா? உங்க கேரியர் காலி பண்ணிட்டாங்களா? நீங்க சும்மா இருக்கிறீங்களா?
சார், coolie என்ன சார் அப்டேட்டு?
படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட 500 கோடி ரூபா வரைக்கும் இந்த படத்தினுடைய பிஸ்னஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறாங்க.
ஆமா சார்,
கிட்டத்தட்ட 75 கோடி ரூபா மட்டும் ஓவர்சீஸ் பிஸ்னஸ் ஆயிருக்கு. rajinikanth அவர்களுக்கு மட்டும்தான் சைனாவிலையும் ஜப்பான்லையும் ஓப்பனிங் இருக்குது. அது இன்னைக்கு கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு 10-20 வருஷமாவே முத்துக்கு இருக்கு.
முத்து படத்துல இருந்து இல்ல சார்.
இப்போ சமீபத்தில் ஒன்று மகாராஜா படம் வரைக்கும் சைனாவிலையும் சைனா மார்க்கெட் பெரிய மார்க்கெட்.
ம்,
அனிருத்தை எக்ஸ்ட்ரா அவங்க ப்ரொமோஷன் பண்றாங்களோங்கிற மாதிரி அந்த பாட்டு பார்க்குறப்ப தெரியுது. இந்த படம் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாருடைய படம்.
உங்களுக்கு ஃபீல் ஆகுது.
அந்த rajini ரசிகர்கள் தான் அந்த பாட்டை ஆவலாக எதிர்பார்ப்பாங்க. பார்த்தா டிஆரும் அனிருத்தும் ஆடிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆரம்பம் அதுக்கு பாட்டு வர்றதுக்கு முதல் நாள் ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. அதுதான் இவங்களுடைய சக்சஸ். கமல்ஹாசனா இருக்கட்டும், rajinikanth இருக்கட்டும், அவங்க தொழிலில் வச்சிருக்க அந்த டெடிகேஷன், லைனப் வச்சிருக்கிறத கூட விடுங்க, ஹீரோவாக கூட விடுங்க, பிஸ்னஸ்ல நம்பர் 1 இருக்கிறாரு இன்னைக்கு வரைக்கும்.
ஆ.
நடிகை meena அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு போஸ்ட் கொடுக்க போறாங்க? அவங்க வந்து துணை ஜனாதிபதியை போய் மீட் பண்ணிட்டு வந்திருக்காங்க, அவங்களுக்கு வந்து கவர்னர் போஸ்ட் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பிஜேபியில ரொம்ப பெருசா ஒரு பேச்சு இங்க வந்து தமிழ் மக்களிடையே ரொம்ப ஒரு பரபரப்பா பேசப்படுற ஒரு விஷயமா பார்க்கப்படுது சார். இது எந்த அளவுக்கு உண்மை சார்? மீனாக்கு உண்மையாவே கவர்னர் போஸ்ட் கொடுத்துருவாங்களா?
இல்லை, meena முதலில் மத்திய அமைச்சர் ஆகிறார், meena வந்து கவர்னர் ஆகிறார், meena வந்து ராஜ்யசபா எம்பி ஆகிறார்னு செய்திகள் அப்படி காட்டு தீயாக பரவிட்டு போகுது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எல்முருகன் அவருடைய பொங்கல் விழா கொண்டாடுறார் அவருடைய வீட்டில். அதுக்கு பிரதமர் வர்றாரு. அந்த நிகழ்ச்சியில் meena இருக்கிறாங்க. அதனால என்னன்னா பிஜேபியோட அவங்க நெருக்கமாக இருக்கிறாங்க, பிஜேபியில் சேர போகிறாங்கிற ஒரு செய்தி பரவலாக போச்சு.
அப்ப போச்சு சார். அது
அதுக்கு பிறகு இப்போ துணை ஜனாதிபதியை அவர் சந்திச்சு வந்து பண்ணியிருக்கிறாங்க.
டைரக்டா மீட் பண்ணிட்டு வந்திருக்காங்க.
அது தொடர்ந்து கன்ஃபார்மாக அவங்க பிஜேபியில் சேர போகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி போகுது. அதுக்கு பிறகு உள்ளுக்குள்ளே விசாரிக்கிறப்பையும் பிஜேபியிலே அவர்கள் கண்டிப்பாக சேர போகிறாங்கிற மாதிரி வந்துருச்சு. கட்சியுடைய கிட்டத்தட்ட ஒரு 8-10 பொதுச் செயலாளர் போடுறாங்க. அந்த ஒரு பொதுச் செயலாளர்கள் ஒருவராக மீனாவை நியமிக்க போகிறாங்க.
ஆல்ரெடி இப்போ இங்க வந்து குஷ்பு மேம் இருக்காங்க, நமிதா மேம்லாம் இருக்காங்க. இப்போ இவங்களோட ரோல்ஸ் எல்லாம் இப்போ அவங்களாம் வெயிட்டிங் லிஸ்ட்ல தானே சார் இருப்பாங்க. அதுவும் இப்போ தேர்தல் வரும்போது இவங்களுக்கான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இன்னும் ரோல்ஸ் எல்லாம் வந்து இன்னும் ஜாஸ்தி எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்கல்ல சார்?
கட்சியில் ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க, பிரச்சாரத்துக்கு மீனாவை பயன்படுத்துவாங்க. அதுதான் ஒழிய நீங்கள் நினைக்கிற மாதிரி கவர்னர் போஸ்ட்டோ வந்து நீங்கள் மத்திய அமைச்சரோலாம் கொடுக்க மாட்டாங்க. மத்திய அமைச்சருக்கு இங்கே லிஸ்ட் நிறையா இருக்குது. குஷ்பு இருக்கிறாங்க, நம்ம அண்ணாமலை ஜி இருக்கிறாரு, ஒரு பெரிய லிஸ்ட்டு வானதி இருக்கிறாங்க. வானதி கூட எம்எல்ஏ ரிசைன் பண்ணிட்டு கூட நாளைக்கு அவங்கள அமைச்சராக்கலாம். ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது. அதனால் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து பிஜேபியிலெல்லாம் வந்து வந்தவொடனே ஒருத்தவங்களுக்கு பதவி கொடுத்துட மாட்டாங்க. முதல் நாள் சேர்ந்து அடுத்த நாள் காலையில் ஆயிர முடியாது. எந்த கட்சியிலையும் நடக்க மாட்டாங்க. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது. இதுக்காக கட்சிக்காக உழைத்தவர்கள், கட்சிக்காக பாடுபட்டவங்க நிறைய லிஸ்ட் இருக்குது.
சரி
அப்போ மீனாவை ஏன் கட்சிக்குள்ள சேர்க்குறாங்கன்னா, தேர்தல் நேரங்களில் இந்த மாதிரியான செலிபிரிட்டிகளை கட்சிக்கு கூப்பிடுறது எல்லா கட்சியிலும் பண்ணுவாங்க. அது காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, பாஜக வந்தாலும் சரி, அதிமுக திமுக வந்தாலும் சரி, எல்லா கட்சிகளும் தேர்தல் நேரங்களில் நடிகர்கள் நடிகைகளை ஒரு கூட்டம் சேர்ப்பதற்காக பயன்படுத்துவாங்க. இப்போ meena போய் வீரமிக்க பேச்சை பேசி கூட்டத்தை கவர்ந்து ஓட்டெல்லாம் வாங்கிட மாட்டாங்க. மீனாவை கொண்டு போய் வச்சோம்னா, பேச விட்டோம்னா ஒரு கூட்டம் சேரும். மீனாவை பார்ப்பதற்கு ஒரு கூட்டம் வரும். அந்த கூட்டத்தில் அரசியல் பேசலாம். அதான் ரீசன்.
சார், அப்புறம் நடிகர் நடிகைகள் கிட்டேருந்து நீங்க அரசியலுக்கு அவங்க வரக்கூடாதுன்னு மட்டும் நம்ம வந்து இங்க எல்லாருமே தொடர்ந்து விமர்சனம் பண்ற இந்த நேரத்துல
யாரும் சொல்லலையே ஏன் வரக்கூடாது? அவங்க மனிதர் கிடையாதா? அவங்க அரசியல் பார்வை இருக்கக்கூடாதா? நடிகர் நடிகைகள் அரசியலுக்கு வரலாம். ஆனால் அவர்கள் எந்த அடிப்படையில் எந்த விஷயத்தை கையில் எடுத்து அரசியல் பண்ணுறாங்கன்னு தான் விஷயம். அவங்க அரசியலுக்கே வரக்கூடாது
இல்லைங்க, நிறைய விமர்சகர்கள் வந்து சொல்றது என்னன்னா, இங்க இருக்கிற மக்கள் வந்து எங்க போய் தேடுறாங்க அரசியல்வாதிகளை, அடுத்த முதலமைச்சரை அப்படின்னா நடிகர்கள் கிட்ட தானே எக்ஸ்பெக்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து இன்டர்வியூஸ் எடுத்தவங்களே நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க.
இல்லை, அப்படி ரைட்டு. அப்படி எத்தனை நடிகர்கள் வந்து அரசியலில் ஜெயிச்சிருக்காங்க?
பாக்யராஜ் வந்தார், டி ராஜேந்தர் வந்தார், பலரும் இன்னைக்கு சினிமாவிலேருந்து அரசியலுக்கு வந்தாங்க. அவங்களால எல்லாரும் எம்ஜிஆர் மாதிரி ஆக முடியலையே. அப்போ அவங்களுடைய அரசியலிருந்து சினிமாவிலேருந்து அரசியலுக்கு வரலாம். இப்போ அவங்களுடைய ஸ்டாண்டர்ட் என்ன, அவங்க எந்த ஐடியாலஜியை ஃபாலோ பண்ணுறாங்க, அவங்களுடைய எவ்வளோ நாள் அது அரசியலை தாங்குறாங்க அப்படிங்கிற. ஏன் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்றாங்கன்னா, சினிமாவிலேருந்து அரசியல், சினிமா வேறு அரசியல் வேறு. அரசியல் வந்து மக்களோடு நேரடி தொடர்பில் இருப்பாங்க. சினிமா வந்து ரொம்ப தூரத்தோடு தொடர்பில் இருப்பாங்க. திரையில் மட்டும்தான் தொடர்பு மக்களோட.
ம்.
இது நேரடியாக லைவாக தொடர்பில் இருக்கக்கூடிய விஷயம்.
ம்.
ஒரு பிரச்சனைனா களத்தில் போய் நிற்கணும், போராடணும், வழக்குகள் வாங்கணும், தன்னை வந்து வருத்தி கொள்ளணும், நேர காலம் பார்க்காம வேலை செய்யணும்.
போராடணும்.
ஆனால் இங்கே ஒரு ஷாட்டு முடிச்சோன்னே அடுத்த ஷாட் வர்ற வரைக்கும் கேரவனில் ஏசியில் உட்காந்துறீங்களே. அப்போ நீங்கள் இந்த களம் வேறு, அந்த களம் வேறு, ஷூட்டிங் தளம் வேறு, ரியலாக இருக்கக்கூடிய தளம் வேறு. அதனால அவங்களால மிங்கிள் ஆக முடியாது.
இப்ப இந்த நடிகைகள் மாதிரி வச்சு பிரச்சாரம் பண்றதுனால கூட்டம் கூடும். ஆனா அதெல்லாம் வந்து வாக்கா மாறுமா அப்படின்றதெல்லாம் மாறி இருக்கா சார்?
கண்டிப்பாக நடந்ததே இல்லை. நீங்கள் எம்ஜிஆர் காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் meena வரைக்கும் எடுத்துங்க, பண்ணுவாங்க.
அப்ப இது ஒரு ஸ்ட்ராட்டஜி என்ன சார் ஒரு ஃபாலோ பண்ண?
அது கூட்டத்தை சேர்க்கறதுக்காக பண்ணுறது. இப்போ அந்த அம்மையார் ஜெயலலிதா இருக்கிறப்ப என்ன பண்ணாங்கன்னா, வடிவேலு வந்து திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணுறாரு கடுமையாக வந்து.
ம்.
அப்போ வந்து விஜயகாந்த் கார்னர் பண்ணுறாரு, பேசுகிறாரு, பிரச்சாரம் பண்ணுறாரு.
சாடிட்டாரு.
ஆனால் இங்கே வடிவேலு உச்சத்தில் இருக்கிறாரு.
ஆமா.
அப்போ வடிவேலுக்கு கவுண்டர் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு நடிகர் தேவைப்படுது. அப்போ வடிவேல் கூட இருந்த சிங்கமுத்துவை அதிமுகவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ண வைக்கிறாங்க.
சிங்கமுத்து. ம்.
அந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போ ஆரம்பத்தை பார்த்தீங்கன்னா திமுக சார்பாக வந்து ஒரு பெரிய சினிமா பட்டாளமே இருந்தாங்க. ராதாரவி இருந்தார், எஸ் எஸ் சந்திரன் இருந்தார், டி ராஜேந்தர் இருந்தாங்க. அவங்கெல்லாம் சினிமாவில் வந்து திமுகவுக்கு சார்பாக பிரச்சாரம் பண்ணுவாங்க. அதிமுகவுக்கு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அதிமுகவுக்கு ஒரு பக்கம் ஜெயலலிதா அவர்களாக இருக்கட்டும், இந்த பக்கம் வெண்ணிற ஆடை நிர்மலாவாக இருக்கட்டும், இவங்க அதிமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணுவாங்க அந்த காலத்தில் எம்ஜிஆர் காலகட்டங்கள்.
ஓகே.
அதுக்கப்புறம் இந்த அம்மா வந்ததுக்கு பிறகு இந்த அம்மா வந்து ஒரு குரூப் வச்சுருப்பாங்க சினிமா நடிகர்கள், சிங்கமுத்து, சரவணன், இவங்கெல்லாம் அவங்க வந்து அதிமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணுவாங்க. இவங்க பேசி ஓட்டை வாங்கி கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வந்துருவாங்கிறது கிடையாது. இவர்கள் போய் இங்கே நின்னா கூட்டம் சேரும். அந்த நேரத்தில் பேசக்கூடிய பேச்சாளர்களை வைத்து அங்கே வந்து தன்னுடைய கருத்துக்களை சொல்ல வைப்பாங்க. இதுதான் காலங்காலமாக நடக்குது. ஏறக்குறைய மீனாவையும் அதான் பண்றாங்க. meena எப்படி போறாங்கன்னா, டான்ஸ் மாஸ்டர் கலா வந்து ஆல்ரெடி அவங்க பிஜேபியில் இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸ்.
Friends group.
அந்த ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ல எப்படின்னா, ஆல்ரெடி கலா மாஸ்டரை பொறுத்த வரைக்கும் அவர் திமுக ஆட்சி அங்கே இங்கே உச்சத்தில் இருக்கப்ப அங்கே திமுகவுக்கு இருக்க மாதிரி காமிச்சிக்கிறாங்க. மாநாட மயிலாடெல்லாம் பண்ணி திமுகவுக்கு இருக்கிற மாதிரி இருக்க மாதிரி காமிச்சிக்கிட்டு அங்கே கலைஞர் டிவியில் ப்ரோக்ராம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா இருக்கிறப்ப வந்து ஜெயா டிவியில் ப்ரோக்ராம் நிறையா பண்ணி அதிமுகவுக்கு இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிறாங்க. இப்போ பிஜேபியில் அமமுகவில் இருந்தாங்க, டிடிவி தினகரன் கூட கொஞ்ச நாள் கட்சியில் இருந்தாங்க. அதுக்கு பிறகு இப்போ பாஜகவில் இருக்கிறாங்க.
ம்.
அண்ணாமலைக்காக போய் டான்ஸ் ஆடிலாம் பிரச்சாரம் பண்ணாங்க, பார்த்துருப்போம். இப்போ அந்த கேங் அப்படியே இருக்கிறாங்க. குஷ்பு, கலா மாஸ்டர்.
ஏன்னா meena அவர்களோட ஹஸ்பண்ட் இறந்தப்போ கூட இவங்க தானே சார் ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்ததா நம்ம அதெல்லாம் பார்த்தோம் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ப.
அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம்.
ம்.
அவங்க முடங்கி போயிடாம ஒரு இடத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போகணும்னு நினைக்கிறாங்களோ அது நல்ல மூவ் தான்.
ம்.
அது அவங்க எந்த கட்சிக்கு போகிறாங்க, என்ன சித்தாந்தத்தை பேச போகிறாங்க, அதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
கல்யாணம் ஆகி கணவர் இறந்துட்டாருங்கிறதுக்காக முடங்கி போகாம அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து வந்திருக்கிறாங்க.
எக்ஸாக்ட்லி சார், அந்த ஒரு விஷயம்
அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்குறப்ப அவங்க சரியான இடத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அவங்க என்ன ஐடியாலஜி பேச போறாங்க, அவங்க செயல்பாடுகள் எப்படி இருக்கு, இந்த அரசியலுக்கு பின்னாடி என்ன இருக்குங்கிறத ரெண்டாவது விஷயம். அது விமர்சனத்துக்கு உள்ளான விஷயம்.
சார், அது கூட சார், அதுக்குள்ள இப்போ சமூக வலைதளத்துல பேசப்படுற ஒரு காமனான விஷயம் என்னன்னா, அவங்க கவர்னரே ஆக்கிட்டாங்க சார், இவங்க அவங்க கவர்னர் ஆக்கிட்டாங்க, இல்லைன்னா அடுத்து வந்து அவங்க தான் ராஜ்யசபா எம்பி, நெக்ஸ்ட் எம்எல்ஏக்கு நீங்க நிக்க போறாங்க சட்டமன்ற தேர்தலில், எல்லா பொறுப்புகளும்.
கட்சியில் ஒரு பொறுப்பு கொடுக்க போறாங்க. இப்போ லிஸ்ட் போட்டதுல அவங்க பொதுச் செயலாளர் பேரில் அவங்க பேர் இருக்கு. ஒரு 8 பேரில் அவங்களுடைய பேரும் இருக்கு. தமிழ்நாடு பாஜகவினுடைய பொதுச் செயலாளர் ஆகிறார் meena அப்படின்னு வச்சுக்கலாம். அது வந்து கட்சிக்கு பயன்படும். பின்காலத்தில் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை வச்சு அவங்களுக்கு ஏதாவது பதவி கொடுப்பாங்க. ஒரு ராஜ்யசபா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி நீங்கள் சொன்ன மாதிரி ஏதாவது கமிஷனில் மெம்பர், அப்போ குஷ்பு கூட உமன் கமிஷன் இருக்கிறாங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒரு கமிஷனில் ஏதாவது ஒரு போஸ்டிங்கில் அவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
விமன் கமிஷன்ல அவங்க இது சார். ஆமா,
இந்த தேர்தல் 2026 தேர்தலில் இவங்களை தேர்தலுக்கு பயன்படுத்துவதற்கு இவங்க இறக்குறாங்க, களத்தில் இறக்குறாங்க. அதுவும் அவங்க வந்து அடுத்த கட்டமாக இப்போ பெருசாக அவங்களுக்கு பட வாய்ப்புகள் இல்லை, கணவர் இறந்துட்டாரு, அது அடுத்த கட்டத்தை நோக்கி போகணுங்கிறதுக்காக இவங்க அரசியலை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அரசியலை தேர்ந்தெடுக்கிறப்ப தனக்கு தெரிஞ்ச ஆட்கள் பூரா அங்கே இருக்கிறாங்க. பெருசாக பிஜேபியுடைய கொள்கை எதிர்த்துலாம் அவங்க போயிருக்க மாட்டாங்க. பிஜேபியினோட சித்தாந்தம் கொள்கையெல்லாம் நான் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அங்கே இருக்கிறாங்க, நம்மளும் சேர்ந்து போவோம், மீட்டிங் போகிறப்ப எல்லாம் மொத்தமாக போவோம், வேற என்ன எப்படி வந்துருக்க போகிறாங்க? பிஜேபியினோட கொள்கை தெரிஞ்சிருக்குமா? நீங்கள் கேளுங்க மீனாட்டா எனக்கு தெரியாது அவங்களுக்கு.
ஓகே, கொள்கைகள் சித்தாந்தங்களும் தாண்டி எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க.
பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அவங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸாங்க அந்த கட்சியில் இருக்காங்க, நம்மளும் அந்த கட்சியில் இருப்போமே அப்படின்றதான் போயிருப்பாங்க. அதை வந்து அவங்க நினைப்பாங்க, மேலே இருக்கிற தலைமை வந்து சரி ஓகே ஒரு செலிபிரிட்டியான நடிகையாக இருக்கிறாங்க, அவங்கள வச்சு நம்ம பிரச்சாரத்துக்கு பயன்படுத்திக்கிறோம், அவ்வளோதான் ஒழிய நீங்கள் நினைக்கிற மாதிரி உடனே கவர்னரோ உடனே ராஜ்யசபா எம்பியோ அமைச்சராகலாம் பாஜகவில் கொடுக்க மாட்டாங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் அங்கே தனியாக ஒரு இந்த மாதிரி லிஸ்ட்டே இருக்குது, வெயிட்டிங் லிஸ்ட் இருக்குது.
ஒரு லிஸ்டே இருக்கு சார்.
அங்கே பெரிய தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பெரிய வெயிட்டிங் லிஸ்ட் இருக்குது. சீனியர் லீடர்ஸ்லாம் வெயிட்டிங்கில் இருக்காங்க. வேலை பார்த்து ஆல்ரெடி ப்ரூஃப் பண்ண ஆட்கள்லாம் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க.
ஓகே,
அப்படிங்கிறதுனால அவங்க உடனே கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை.
2026 சட்டமன்ற தேர்தல் நோக்கி போயிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல இன்னும் என்ன மாதிரியான வந்து ஒரு ஒரு என்னது ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இங்க பார்க்க போறோம்ன்றது தெரியல சார். இன்னும் வர வரதான் நம்ம அதை எதிர்பார்க்கலாம். இந்த kubera அப்புறம் இந்த coolie, இது ரெண்டு பத்தியுமே நீங்க ஷேர் பண்ணணும் சார். சார், kubera 100 crores அப்படின்னு சொல்லிட்டு dhanush அவர்கள் டிக்ளேர் பண்ணியிருக்காரு சார். உண்மையாவே படங்கள் வந்து மாறி மாறியான ஒரு விமர்சனம், அதாவது போத் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டுமே வந்து ஈக்குவலா இருக்கிற மாதிரி பார்க்கப்படுது சார். ஸோ நீங்க என்ன சார் ஃபீல் பண்றீங்க
இல்லை, kubera வந்து ஒரு தெலுங்கு படம், தமிழில் டப் பண்ணி தமிழில் ரிலீஸ் பண்ணாங்க. நீங்கள் சொல்கிற அந்த 100 கோடி கலெக்ஷன் வந்து தெலுங்குல, தமிழில் கிடையாது.
சார்?
தமிழில் படத்தை வாங்கிய ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் அவர்களுக்கு படம் நஷ்டம் தான், லாஸ் தான். கிட்டத்தட்ட அவர் வந்து
அப்ப 100 crores அவர் டிக்ளேர் பண்ணியிருக்காரு.
அது தெலுங்குல அந்த படம் வந்து 100 crores collection பண்ணியிருக்கு. ஓரளவுக்கு அதை தெலுங்கு மக்கள் இந்த படத்தை ஏற்றுக்கிட்டாங்க.
அதனால தமிழில் அந்த படம் வியாபார ரீதியாகவும் சரி, விமர்சன ரீதியாகவும் சரி படம் ஃபெயிலியர். அதுதான் உண்மை. அவர் 100 க்ரோர்ஸுங்கிறது அவர் வந்து தெலுங்கை மென்ஷன் பண்ணி
பட் தமிழ்லயும் வந்து இங்க ஈக்குவலா வந்து நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தானே சார் இங்க சொல்றாங்க. நல்லா படங்கள் ஓடி இருக்கு, வீக்கெண்ட்ல வந்து நல்ல கூட்டங்கள் இருக்கு, படத்துக்கு டிக்கெட் கிடைக்கல அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசப்பட்டது சார்.
18 கோடி ரூபாய்க்கு என்னமோ வாங்கியிருக்காரு போல அந்த படத்தை தமிழ்நாடு தியேட்டரிக்கல் ரைட்ஸ். அவருக்கு வந்து கிராஸ் வந்து 5 கோடி ரூபா தான் வந்திருக்கு. 10, 12 கோடி ரூபா, 13 கோடி ரூபா அவருக்கு லாஸ் ஆயிருக்கு படத்தை தமிழ்நாடு வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டருக்கு. அப்போ அந்த படம் வந்து லாஸ் தானே.
கண்டிப்பா.
படம் பல தேட்டரில் எடுத்துட்டாங்க. இப்போ நான் பேசிட்டு இருக்க நேரங்களில் பல தேட்டரில் எடுத்துட்டாங்க, பல தேட்டரில் ஷோவை குறைச்சிட்டாங்க. அப்படிங்கும்போது தமிழ்நாட்டில் இந்த படம் வந்து தோல்வி படமாக தான் முடிஞ்சு போச்சு. தெலுங்கு படம், இந்த படத்தை ஆரம்பத்துலேருந்தே ஒரு தெலுங்கு படம்ங்கிற ஒரு சாயல் வந்துருச்சு.
சாயல் இருந்தது
அதனால இந்த படம் வந்து இதாக இருக்குது. ரெண்டாவது படத்தை பார்க்குறப்ப படம் ரொம்ப லென்த்தி, நிறையா சீன்ஸு டீட்டெயிலிங் கிடையாது. ரெண்டாவது dhanush ஐ வந்து இங்கே வந்து அந்த மாதிரி ஒரு கேரக்டரில் dhanush ஆடியன்ஸ் இங்கே ஏற்றுக்கல. dhanush ஆடியன்ஸ் ஏற்றுக்கிட்டா கூட ஓரளவுக்கு படம்
சார். dhanush யூஸ்வலா பண்ற ஒரு ரோல் தானே சார் அவர்.
இல்லை. தமிழ்நாட்டில் dhanush ஒரு ஹீரோ இல்லை, அதுக்குண்டான அங்கே அந்த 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 விஷயம் இல்லை அங்கே.
படம் ஃபுல்லா dhanush வரா மாதிரி தானே சார் இருக்கு. ஒவ்வொரு அவரோட நடிப்பு ஒவ்வொரு இடத்துலயும் வந்து அப்ப
இல்லை, dhanush உடைய பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் சொல்ல, அந்த அந்த கேரக்டரோட வெயிட். dhanush ஐ இங்கே ஹீரோவாகவே பார்த்துட்டாங்க. நீங்கள் வந்து தப்பிச்சு ஓடிக்கிட்டே இருக்கிறாரே, அதை எப்படி ஏற்றுக்குருவாங்க தமிழ் ஆடியன்ஸு?
இவரு வித்தியாசமான ஒரு கதைகளமா
ட்ரை பண்ணியிருக்காரு, வித்தியாசமான ஒரு ட்ரை. பட் அதை வந்து தமிழ் ஆடியன்ஸ் ஏற்றுக்கல. ரெண்டாவது படத்தில் நிறைய லாஜிக் மிஸ்டேக்ஸ், லென்த்தி, ரொம்ப 3.25 மணி நேரம் அப்படிங்கிறதெல்லாம் படத்துக்கு ஒரு பெரிய மைனஸ். மற்றபடி ஒரு அவங்க சொல்ல வந்த கதை வந்து நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான கதை, ரொம்ப டீட்டெயிலிங்காக சொல்லியிருந்தாங்கன்னா ரொம்ப பரபரப்பான ஒரு திரைக்கதையோடு இந்த படம் வந்துச்சுன்னா ஒரு பெரிய ஹார்ட்ரிக்கான லக்கி பாஸ்கர் மாதிரி இந்த படம் பேசப்படக்கூடிய படமாக இருந்திருக்கும். திரைக்கதையில் அவங்க பண்ண ஒரு தொய்வு வந்து படத்துக்கு ஒரு பெரிய மைனஸ் ஆயிடுச்சு.
ஓ, இது நீங்க அந்த மாதிரியான ஒரு ஒரு பெரிய வந்து ஒரு டிராபேக்னு சொல்றது திரைக்கதை.
திரைக்கதை தானே, நீங்கள் வந்து யார் நடிக்கிறாங்க யார்
நாகார்ஜுனா அவர்கள், அப்புறம் ராஷ்மிகா மந்தனா அவர்களோட கேரக்டர்ஸ் எல்லாம் கூட ரொம்ப ஹை லெவல்ல வந்து பேசப்படுது சார் இந்த படத்துல.
இல்லை, அதில் தெலுங்கு ஆடியன்ஸ் ஏற்றுக்கிட்டாங்க, அதை தெலுங்கு ஆடியன்ஸ் ஏற்றுக்கிட்டாங்க, தெலுங்கு ஆடியன்ஸ் கொண்டாடிட்டாங்க, அது ஓகே.
சார் இங்க
அப்படி இருந்துமே இந்த படம் வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா பட்ஜெட் வைஸ் பார்க்குறப்ப அவங்களுக்கு இந்த படம் வந்து லாஸாக தான் இருக்கும். தமிழ் தெலுங்கு எல்லாத்தையும் பார்க்குறப்ப படம் வந்து அவங்க பெரிய பட்ஜெட் படம், பெரிய சம்பளம்.
பிச்சைக்காரர்கள் வச்சு மையப்படுத்தி எடுத்த படம் இங்க பிச்சைக்காரன் படம் எப்படி ஹிட் ஆச்சுன்றது நமக்கு தெரியல சார். அதே மாதிரி மையப்படுத்தி எடுத்த ஒரு படமா தானே இதை பார்க்கப்படுது. ஸோ அதனால கூட அது ரொம்ப
இல்லை, அது என்னென்னா ஒரு அது வந்து அது யதார்த்தத்தை மீறிய கற்பனையாக இருக்குது இந்த படம். அதுதான் இந்த படத்தில் ஒரு சிக்கல்.
ஓகே
எப்படி நடக்கும், அது சாத்தியமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
பாசிபிள் இல்லை.
ரெண்டாவது அதை எப்படி அவர் வந்து அதுக்கு டீட்டெயிலிங் கொடுத்துருக்கணும். இவரை ஏன் சூஸ் பண்ணாங்க, இவர் எங்கேருந்து எப்படி தப்பிச்சு போகிறாரு, இவருடைய பிரில்லியன்சியில் வந்து அப்படி தப்பிச்சு போகிறாரு அப்படிங்கிற டீட்டெயிலிங்காக நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா படத்தை கொஞ்சம் ஹைப்பாக இருக்கும். முதல்ல இவரை சூஸ் பண்ணது ஏன்றதுக்கு ஒரு டீட்டெயிலிங் வேணும். அப்புறம் அவரை மாட்டிக்கிட்டு அங்கேருந்து ரிலீவ் ஆகிறதுக்கு இவருடைய பிரில்லியன்சியை வச்சு அவர் எப்படி தப்பிச்சு வர்றாருங்கிற டீட்டெயிலிங் சொல்லியிருந்தீங்கன்னா படம் வந்து சுவாரஸ்யமாக போயிருக்கும்.
ஓகே.
அதெல்லாம் அங்கே விட்டதுனால என்னாச்சு, தப்பிச்சு போகிறாரு, இவர் ஏன் சூஸ் பண்ணாங்க, எதையுமே அந்த டீட்டெயிலிங் இல்லாமல் போனதுன்னா அந்த படத்தினுடைய அந்த ஒரு தொய்வு.
சார், kubera ஆடியோ லான்ச்ல dhanush அவர்கள் வந்து rajini அவர்களை ரொம்ப வந்து இமிட்டேட் பண்ணி அவர் பேசின ஒரு வசனங்கள்லாம் அப்படியே இருந்த மாதிரியே சொல்லப்படுதே சார்.
இல்லை, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அவர் வந்து rajini வந்து ஒரு உள்வாங்கி இருக்கிறாரு போல். பட் நடிப்பில் அந்த மாதிரியான விஷயங்கள் செய்ய மாட்டேங்கிறாரு. ஸ்டேஜுக்கு வந்தால் மட்டும் ரஜினியாவே மாறிடுறாரு அவர். அதுக்கு விமர்சனமாகுது, ட்ரோல் ஆகுது. அது வேண்டாமே. விஜய் ஒரு நல்ல
அவ்வளோ ஆவேசமா அந்த kubera ஆடியோ லான்ச்ல பேசினது ஒருத்தரை மட்டும்தான் மையப்படுத்தி அவருக்கு வந்து பதிலடி கொடுத்தா மாதிரி பேசப்படுதே சார்.
இல்லை அதெல்லாம் ஒரு ஆடியோ லான்ச் கண்டென்ட் கொடுக்கக்கூடிய இடமா மாறிக்கிட்டே வருது. அப்போ எல்லா நேரங்களையும் ஏன் இவ்வளோ நாளாக பேசாமல் அந்த ஆடியோ லான்ச்சில் அதை பற்றி பேசுகிறாரு?
எதனால அமைதியா இருந்துட்டு இப்ப வந்து பதிலடி கொடுத்தது அப்படின்னு சொல்றாங்க
அது சும்மா ஆடியோ லான்ச்சுக்காக ஒரு கண்டென்ட் வேணும், ஒரு பரபரப்பு வேணும், அதை பற்றி பேசணுங்கிறதுக்காக அதை பற்றி பேசியிருக்காரு. ரெண்டாவது, அவர் யாரையும் அவரை அழைச்சி அவர் வந்து ஒன்றும் இல்லாமலாம் போகல. இப்போ நீங்கள் பட வாய்ப்புகள் எல்லாம் வீட்டில் உட்காந்தீங்கன்னா, நீங்கள் பேசினீங்கன்னா
சார். அடுத்த 5 வருஷத்துக்கு ஹிந்தி படங்களும் சேர்த்து அவருக்கு கைவசம் இருக்கு சார்.
தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, இங்கிலீஷ், ஹாலிவுட் இந்த படம் பண்ணுறாரு.
ஆமா சார், ஆமா. 2030 வரைக்கும் அவர் ஸ்கெடியூல் பிஸியா இருக்கான் சார்.
ஆமாம், இவ்வளோ பரபரப்பாக இருக்கிற என்னை அழிச்சு தரனார நம்புவாங்களா? என்னுடைய நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க என்னுடைய படம் வர்றப்பெல்லாம். இப்படி பண்ணி நீங்கள் ஏதாவது நஷ்டம் ஆயிருந்தீங்கன்னா நீங்கள் பேசுறதுல ஒரு அர்த்தம் இருக்குது.
அவர் சிவகார்த்திகேயனும் நயன்தாரா அவர்களையும் டைரக்டா
சரி பண்ணிட்டு உங்களுக்கு என்ன ஆச்சுன்ற ரிசல்ட், உங்களுடைய படம் உடம்பு பண்ணிட்டாங்களா? உங்கள் கேரியர் காலி பண்ணிட்டாங்களா? நீங்கள் சும்மா இருக்கிறீங்களா? எல்லா இதுலேயும் வந்து போட்டிகள் இருக்கும். அதை நீங்கள் ஓவர் கம்பெனி போயிட்டே இருக்க வேண்டியதானே. எந்த இதில் தான் போட்டி இல்லை.
அது
அதை வந்து ஒரு மிகைப்படுத்தி நான் வந்து தனியாக இருந்தேன், சாப்பாடு கஷ்டப்பட்டேன், எங்கள் அப்பா வந்து கொண்டு வந்து விட்டார், அதுக்கு நானும் தத்தி குத்தி வந்தேன். dhanush ஐ விட அதிகம் திறமையும் அழகும் உள்ள நிறைய பேர் இன்னைக்கு வாய்ப்புகள் கிடைக்காம இருக்கிறாங்க. அவங்க அப்பா ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்கிறாரு, அண்ணன் ஒரு ரிஸ்க் எடுக்கிறாரு, உள்ளே கொண்டு வர்றாங்க, ஒரு படம் பண்ணுறாங்க. அடுத்து அடுத்து நல்ல நல்ல டேரக்டர்ஸ் உங்களை கை தூக்கி விட்டாங்க.
கை தூக்கி விட்டுட்டாங்க.
உங்களுக்கு காலமும் நேரமும் சூழலும் உங்களுக்கு கரெக்டாக அமைஞ்சிச்சு. ரஜினிங்கிறவருடைய திருமணம், மகளை திருமணம் பண்ணீங்க, அங்கே பேக்கப் கிடச்சிச்சு.
ம் ம்.
இதெல்லாம் சேர்ந்து உங்களை உயர்த்து கொண்டு போயிடுச்சு. அதோட உங்கள் திறமையை நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்க. எல்லாம் சேர்ந்து தான். நான் எதுவுமே இல்லாமல் என்னுடைய திறமையினால வரல, இதோடைய இத்தனை பேக்கப்பும் இருந்ததுனால அந்த திறமையை நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்க.
இந்த ஆடியோ லான்ச் எல்லாம் இப்போ வந்து இனிமே நீங்க சொல்ற மாதிரி ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ற ஒரு இடமா தான் சார் இப்போ இந்த எல்லா ஆடியோ லான்ச்.
கண்டென்ட் கொடுக்கக்கூடிய களமாக மாறிவிட்டது ஆடியோ லான்ச்சு.
ஆடியோ லான்ச்
அது போகிற காலத்து அது வந்து அவங்களுக்கே போர் அடிச்சோம்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மேடைகள்ல ஒவ்வொருத்தரையும் தாக்கறி பதில் பேசுறது வந்து இப்போ ஒரு தொடர்கதையாவே பார்க்கப்படுது இல்ல சார்?
நிறையா யூடியூப் சேனல்ஸ் ஆகிப்போச்சு. இப்படி ஏதாவது ஒன்று பேசணும்னா அதை வந்து ஒரு வைரலாக போகும், அது நம்மளுடைய படத்துக்கு ஒரு ப்ரொமோஷனாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. அது ஒரு காலகட்டத்தில் அதுவே ஒரு போர் அடிச்சு போயிடும், அவ்வளோதான்.
சார், coolie என்ன சார் அப்டேட்டு பாத்தீங்களா?
coolie படம் வந்து எல்லாருக்கும் தெரியும். சன் பிக்சர்ஸு, லோகேஷ் கனகராஜ், அனிருத், ஒரு பெரிய ஸ்டார் காஸ்ட்டு, பெரிய எதிர்பார்ப்போடு வந்திருக்கு. இந்த படம் வந்து வரக்கூடிய பிஸ்னஸ் சைட்லேருந்து வரக்கூடிய ரிப்போர்ட் வந்து பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்குது. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட 500 கோடி ரூபா வரைக்கும் இந்த படத்தினுடைய பிஸ்னஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறாங்க.
ஆமா சார்.
கிட்டத்தட்ட 75 கோடி ரூபா மட்டும் ஓவர்சீஸ் பிஸ்னஸ் ஆயிருக்கு.
ஆமா சார். அதுதான் இப்போ ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கிற 2 நாளா பேசப்படுறது coolie பயங்கர ஹைப்பா இருக்கே சார்.
அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஓவர்சீஸ் பிஸ்னஸ் வந்து மற்ற ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து Malaysia, Singapore, American, England, German அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட நாடுகள் தான் இருக்கும். rajinikanth அவர்களுக்கு மட்டும்தான் சைனாவிலையும் ஜப்பான்லையும் ஓப்பனிங் இருக்குது. அது இன்னைக்கு கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு 10-20 வருஷமாவே முத்துக்கு இருக்கு.
முத்து படத்துலேருந்து இல்ல சார்?
இப்போ சமீபத்தில் ஒன்று மகாராஜா படம் வரைக்கும் சைனாவிலையும் சைனா மார்க்கெட் பெரிய மார்க்கெட்,
ம். சார், சைனா மார்க்கெட்ல இந்த மகாராஜா படம் அது திரையிட்டு அது வந்து ஒரு பயங்கரமான ஒரு ரியாக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்து போட்டிருக்காங்க.
பெரிய கலெக்ஷன் படம். இத்தனைக்கு விஜய் சேதுபதி படத்துக்கு அது.
ஆமா சார்.
இது rajinikanth படமாக தான் என்னன்னு யோசிச்சு பாருங்க. rajinikanthக்கு அங்கே ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு. அப்படிங்கும் போது சைனாவிலையும் சரி ஜப்பான்லையும் சரி rajinikanthக்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு. முத்து மாதிரி முத்துலேருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லா படத்தையும் கொண்டாடக்கூட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவ ஓவர்சீஸ் பிஸ்னஸ் அவருக்கு வந்து லார்ஜாக இருக்கு, நிறைய இருக்கு, ஓவர் ஒய்டாக இருக்கு.
வைடாச்சு.
அப்படிங்கும்போது ஓவர்சீஸ் மட்டுமே கிட்டத்தட்ட இந்த ஐகிரன் ஃபிலிம்ஸு கருணாமூர்த்தி வாங்கியிருக்காரு, 75 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு.
ம்.
படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி 75 கோடி ரூபா வந்துச்சு. 130 கோடி ரூபாய்க்கு ஓடிடி வித்துருக்கு. படம் ஆரம்பித்த உடனே வாங்கிட்டாங்க ஓடிடி, போட்டி போட்டு கொண்டு ஓடிடி வாங்கிடுச்சு. அப்புறம் தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா தேட்டரிக்கல் 40 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. தமிழ்நாடு தேட்டரிக்கல் 60 கோடி ரூபாய்க்கு மேலே தான் போயிருக்கு போல. இந்த மாதிரி பெரிய லெவலில் பார்க்குறப்ப 500 கோடி ரூபா படம் வந்து பிஸ்னஸ் ஆகி முடிஞ்சிருச்சு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே.
ஓகே. பிசினஸ்.
அதுவே ஒரு பெரிய சாதனை.
வெறும் சார் ஒரு பாட்டு ரிலீஸ் ஆனதுக்கு 500 கோடி ரூபாயா சார்?
இல்லை, படம் ஆரம்பிச்சிருன்னு சொல்கிறேன்.
ஓகே.
ஆரம்பிச்சிலேருந்து இந்த படத்துக்குள்ள expectation Rajinikanth, Lokesh Kanagaraj, Anirudh, Sun Pictures இதெல்லாம் ஒரு பெரிய ஹைப்பை கிரியேட் பண்ணி படம் 500 கோடி ரூபாய்க்கு விற்று முடிஞ்சிருச்சு. இனி அடுத்து ஓடக்கூடியதெல்லாம் இருக்குது, காசு இருக்குது, வரக்கூடிய வருமானங்கள் இருக்குது. இப்போ அந்த படத்தினுடைய ஒரு ஆடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. Anirudh and T Rajendar dance ஆனது.
எக்ஸாக்ட்லி.
அது என்னென்னா, அது பார்க்குறப்ப நல்லா இருந்தது. அனிருத்தை எக்ஸ்ட்ரா அவங்க ப்ரொமோஷன் பண்ணுறாங்களோங்கிற மாதிரி அந்த பாட்டு பார்க்குறப்ப தெரியுது. படம் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாருடைய படம், அந்த rajini ரசிகர்கள் தான் அந்த பாட்டை ஆவலாக எதிர்பார்ப்பாங்க.
உங்களுக்கு ஃபீல் ஆகுது.
பார்த்தா டிஆரும் அனிருத்தும் ஆடிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆரம்பம் அதுக்கு பாட்டு வர்றதுக்கு முதல் நாள் ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க.
ஆ.
அதில் அனிருத்தை ஃபோக்கஸ் பண்ணாங்க. அனிருத்துக்கு ஸ்பெஷலாக ஒரு விஷயங்கள் செய்கிறாங்களோ
ஏன்னா அனிருத் வந்து எப்போதுமே இது வந்து ஒரு அவரே ஒரு rajiniயோட ஃபேன், இன்னொன்னு ரிலேட்டிவ் அப்படின்னு இருக்கும் பொழுது அவரே ஹைப் நிறைய கொடுப்பாரு சார் rajini அவர்கள் படம்னா. இப்ப இன்னுமே சொல்ல வேணாம் சார், எல்லாருமே சேர்ந்து அந்த காம்பினேஷன் இன்னும் நல்லா ஒர்க் அவுட் ஆகி சக்சஸ் ஆயிருக்கு.
இல்லை, அது ரைட்டு. நீங்கள் அந்த அந்த ஸ்க்ரீனில் அவரை பார்க்கணும், rajiniயை பார்க்கணும் தானே ஆவலாக இருப்பாங்க. ஒரே ஒரு ஷாட் தான் வந்துட்டு போகிறாரு. அதுவே rajini ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றம் தானே. அவர் வந்து ஒரு ஸ்டெப் போட்டிருந்தாருன்னா, ஒரு டான்ஸ் போட்டிருந்தாருன்னா இன்னும் அதை வந்து எப்படியோ வேற மாதிரி போயிருக்கும்.
சார் எப்படி சார் இப்போ வரைக்குமே அவர் அந்த மார்க்கெட்டை வந்து நிலைநிறுத்தி வச்சிருக்காரு?
இல்லை, அது தொழில் மேல் உள்ள ஒரு டெடிக்கேஷன் தான். இன்னைக்கு வந்து அவருக்கு வயசு 70 வயசுக்கு மேலே ஆக போகுது.
ஒரு புதுசாக வந்திருக்க ஒரு டெக்னீஷியன், ஒரு லோகேஷ் கனகராஜ் வந்து அவருடைய அனுபவம் கூட கிடையாது. அவர்கிட்ட வந்து அவர் தன்னை முழுவதுமாக ஒப்படைச்சிக்கிட்டு சொல்கிறத கேட்டு நடிக்கிறார்ல, அதுக்கே ஒரு பெரிய மனசு வேணும்.
கண்டிப்பா சார். எந்த ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படின்ற அந்த ஒரு இதை மட்டும்.
எனக்கு 50 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, என் வயசுக்கு என் அனுபவம் கூட கிடையாது உன் வயசு. ஆனால் நீங்கள் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் நீ அங்கே நில்லு இங்கே நில்லு திரும்பி பாருங்கன்றீங்க, உடனே சொல்கிறதெல்லாம் செய்கிறார்.
நெல்சன் வந்து அந்த ஆடியோ லான்ச்ல சொல்லும்போது, அவர் வரும்போதுலாம் எழுந்து இவர் சாரு சாருன்னு எழுந்து நிற்கும் போது, இவர் கண்ணுல படக்கூடாதுன்றதுக்காக சுத்தின்னு போற அந்த ஒரு தன்மையெல்லாம் எவ்வளோ
இல்லை, அதுதான் அவர் தொழிலே வந்து இன்றைக்கி உயரத்தில் கொண்டு போய் வச்சிருக்கு. இப்போ நீங்கள் கமலஹாசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிக் பாஸ் ஷோவை கண்டக்ட் பண்ணுவார். பார்த்தா அங்கே சின்ன சின்ன ஆட்களில் கூட அவங்க பேசுகிறத பொறுமையாக கேட்பார், பொறுமையாக கேட்பார். அதை வந்து அவங்களுக்கு பதில் சொல்லுவார்.
வயசு, அனுபவம் மதிப்பு.
அனுபவம் மதிப்பீரார்ல. அவங்களுக்கு என்ன சின்ன பசங்க, நான் நேற்று வந்தவங்களுக்கு நம்ம என்ன, நம்ம எவ்வளோ பெரிய ஆள் அப்படிங்கிற அந்த அந்த உலக நாயகன்லாம் தூக்கி போட்டு அங்கே ஒரு ஆங்கர் அனுப்பார். அதுதான் இவங்களுடைய சக்ஸஸ். கமலஹாசனாக இருக்கட்டும், rajinikanth ஆ இருக்கட்டும், அவங்க தொழிலில் வச்சிருக்க அந்த டெடிகேஷன்.
எதுவா எந்த கதாபாத்திரமா இருந்தாலும் அந்த கதாபாத்திரமாவே மாறிடுறாரு.
இந்த படம் தான் நான் முதல் படம், coolie தான் முதல் படம், இவர் தான் எனக்கு முதல் டேரக்டர் அப்படிங்கிற மென்டாலிட்டியோடயே போகிறது. அதுதான் அந்த தொழில் மேல் உள்ளவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த அதெல்லாம் அவங்க அடுத்தடுத்து கொண்டு போகுது.
பக்தி சார் அது.
இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு உலகத்திலேயே 50 வருடமாக ஒருத்தர் கதாநாயகன் நடிச்சிட்டு இருக்காருன்னா யாரும் இல்லை. 50 வருடமாக ஒரு இண்டஸ்ட்ரியில நம்பர் 1 பிஸ்னஸாக இருக்காருன்னா இவரை தவிர யாரும் கிடையாது.
இப்போ வரைக்குமே சார் அவருக்கே இன்னும் அடுத்து ஒரு 2 படங்கள் இருக்கும் போல இருக்கு சார். அவரே இன்னும்
ஆமாம், ஜெயிலர் 2 பண்றாரு, அப்புறம் எச் வினோத் படம் பண்றாரு.
ஹெச் வினோத் படம் பண்றாரு சார்.
வரிசையாக அவருடைய லைனப் வச்சிருக்கிறாரு.
அவரே இன்னும் லைன் அப் அவரும் வச்சிருக்காரு சார் ஈக்குவலா.
லைனப் வச்சிருக்கிறத கூட விடுங்க, ஹீரோவாக கூட விடுங்க, பிஸ்னஸ்ல நம்பர் 1 இருக்கிறாரு இன்னைக்கு வரைக்கும்.
சார் சார் இப்ப இருக்கிற யங் ஹீரோஸே படங்கள் கொடுக்க முடியாம, படங்கள் இல்லாம தத்தளிச்சிட்டு இருக்கிற இந்த டைம்ல இவர் எப்படி சார் இன்னுமே மார்க்கெட் ரீடைன் பண்ணி 50 இயர்ஸா வந்து
யாருக்குமே அந்த பிஸ்னஸ் கிடையாது. தன்னை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காருல்ல. இப்போ நீங்கள் ஆரம்ப காலகட்டங்களில் எஸ்பி முத்துராமனுடைய படம் பண்ணிட்டு இருந்தார் 25 வருஷம். ஒரு காலகட்டத்தில் அதுக்கு பிறகு மாறி சுரேஷ் கிருஷ்ணா, கே எஸ் ரவிக்குமார் கூட வர்றாரு. அதுக்கு பிறகு கார்த்திக் சுப்புராஜ், இன்னைக்கு லோகேஷ் கனகராஜ் வரைக்கும் வந்துட்டார். அப்போ யார் கரண்ட்ல இருக்கிறாங்களோ அவங்களோட தன்னை அடாப்ட் பண்ணிக்கிறார்ல. ஓடுற குதிரை மேலே ஏறி ஓடிட்டே இருக்கிறார்.
ஆமா சார்.
அதை வந்து தன்னை வந்து எப்பயுமே வந்து லைவாக ஆக்டிவாக வச்சிருக்கிறாரு. உண்மையிலேயே அது வந்து வரக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய நடிகர்கள் அவரை பார்த்து கற்றுக்கணும். தொழில் மேல் உள்ள அவருடைய டெடிகேஷனு, அது கொடுக்கக்கூடிய மரியாதை, கொடுக்கக்கூடிய உழைப்பு. இந்த வயசுல எனக்கு என்னப்பா நடிக்கணும், சார் வீட்டில் உட்காரணும், கூட வரக்கண்டதா ஓடிட்டே இருக்கார். படம் வருதுங்கிறது ஒரு விஷயம், அதை தாண்டி வந்து நான் வேலை பார்த்துட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் பண்ணுறாரு. இது நான் இருக்கக்கூடிய நடிகர்கள் வந்து அதை பார்த்து அவருடைய டெடிகேஷனை கற்றுக்கணும்.
கண்டிப்பா சார். சார் இவ்வளோ நேரம் எங்களோட எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் ரொம்ப அழகா பதில் சொன்னீங்க. உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி.